Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் 252இலிருந்து 255 வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். காமேஸ்வர பிராணநாதா, காமேஸ்வர விமோகினி, காமேஸ்வர பிரம்ம வித்யா, காமேஸ்வர கிரகேஸ்வரி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். காமேஸ்வர பிராணநாதா, காமேஸ்வரருடைய பிராணனாகிய ஹிரண்ய கர்ப்பத்தை ரட்சிப்பவள். அண்டங்கள் அனைத்தும் முதலில் ஹிரண்ய கர்ப்ப வடிவமாக இருந்தன. இதுவே பரமேஸ்வரனுடைய பிராணசக்தியின் முதலில் தோன்றிய ஸ்வரூபம். பராசக்தி தாய் குழந்தையை காப்பது போல் ஹிரண்ய கர்ப்பத்தை காத்து அண்டங்கள் உண்டாகும்படி செய்தனள். பரமாத்மாவையும் பராசக்தியையும் ஜகத்தின் பிதா மாதாவாக கருதி அழைக்கப்படும் மந்திரம் இது. அடுத்து காமேஸ்வர விமோகினி, காமேஸ்வரருக்கு விமோகத்தை உண்டு பண்ணுகிறவள். இல்லாததை இருப்பதாக கருதுவது மோகம் எனப்படும். உண்மையில் பரமாத்மாவும் பராசக்தியும் ஒன்றே என்றாலும் தன்னை வேறாக இருப்பது போல் காட்டி நாங்கள் பதி பத்னி என்ற இருவர்கள் என்று எண்ணும்படி வியாமோகத்தை பரமாத்மாவிடம் பராசக்தி உண்டு பண்ணுகிறாள். அடுத்து காமேஸ்வர பிரம்ம வித்யா, மகா வாக்கியங்களின்படி கருத்தை உள்ளபடி உணர்ந்து அறிந்து கொள்ளும் வழியை காட்டும் வித்யைக்கு பிரம்ம வித்யை என்று பெயர். மகா வாக்கியங்கள் விளக்குகின்றனவோ அவரே காமேஸ்வரர். அவரை சாட்சாத்காரம் செய்ய வழியாக இருக்கும் பிரம்ம வித்தை பராசக்தியேயாவாள். அடுத்து காமேஸ்வர கிரகேஸ்வரி. கிரகிக்கப்படுவதால் கிரக என்ற பதத்திற்கு ஞானம் என்ற அர்த்தம் பொருந்தும். எதை அறிந்தால் அனைத்தும் அறியப்பட்டதாக ஆகுமோ அதுவே பிரம்மம். ஆகையால் காமேஸ்வரர் அல்லது பரமாத்மாவை பற்றிய ஞானம் சம்பூர்ண ஞானம் அல்லது சர்வஞ்ஞத்துவம். இதை அடைய தூண்டுபவளாகவும் இந்த ஞானத்தை கொடுக்கும் சக்தி வாய்ந்தவளாகவும் பராசக்தி விளங்குகிறாள். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.